பரங்கிக்காய் காய் பிரிக்க போறோம். இங்க பாருங்க,
கோஷிகா கோஷிகா என்னது?
ஏறுவோம்.
செமையா இருக்கா?
அப்படியே இது பண்ணு, கிரன்ச்சியா இருக்கும் இந்த சீடு. ஏ சாத்தாத.
ம் டேஸ்டா இருக்கு.
சாத்தல சாத்தல. என்ன பழம் அது?
என்ன பழம்?
இந்த பழம் நேம் தெரியாது, ஆனா இது சின்ன வயசுல நிறைய சாப்பிட்டுருக்கோம்.
சூப்பரா இருக்கான்.
என்ன பழம்?
ஸ்வீட்டா இருக்கு.
செம்ம கிரன்ச்சியா இருக்கும்.
என்ன பழம் தெரியுமா அது?
இங்க பாரு, நீ சின்ன வயசுல சாப்பிட்டிருக்கியா?
ம்
கசக்குதே,
ஏய் ச்சே, இங்க பாரு,
எவ்வளவு அழகா ரைட்டா?
இங்க பாரு.
மூக்கு சளி பழம்.
ஏ சி, மூக்கு சளி பழம் இது கிடையாது.
ஏய் இதுதான்
ஆஹா, மூக்கு சளி பழம் மரம் கொடி இருக்காது.
இதுதான். ஆ, எத்தனை காய் வேணுமோ பறிங்கம்மா.
அது அந்த இது நாரா?
எத்தனை பக்கமாம்மா அந்த இது இந்த நாரு.
இதுதான் அந்த பழம்.
கொலை பாக்கு.
என்ன நாரு? பீர்க்கங்காய் நாரு தானே?
ஆமா, நொரப்பி இருக்காங்க.
பீர்க்க நாரு. பீர்க்க
மீ அம்மி டே என்னது இது?
என்னடி மோளம் உங்களுதாடி? தூக்குல தொங்குது,
ஆமா ஆமா, நாங்க தான் நாங்க தான் தூக்கி போட்டோம்.
எங்க
தூக்குல
தொங்குது. எங்க எங்க மூலம் தான் ரெண்டு
எங்க
தொங்குதே,
மூலமும் இதோ.
ஏன் தூக்கி போட்டீங்க?
ஆ, அவங்க அப்பாக்கு அந்த மோளம் வந்து மாட்டுத்தோல் மூலமா வீட்டுல இருக்க கூடாதான், வச்சு தூக்கி போடுங்கன்னு வச்சு தூக்கி போடு.
இது என்னதுமா?
உடையுதுதான் உங்க வீட்டுக்கு கை வந்த கலையா.
மம்மி
இது வந்து நல்லா தட்டி இதோ ஓடு மாதிரி இருக்கா?
இது புடி. இது புடி.
ஆ அதோ அதோ.
இது மம்மி, இது பிரி. மம்மி, இது கோபிகா புடி.
இது வந்து இப்ப நாட்டு மருந்து கடையிலே பாத்தீங்கன்னா இருபது ரூபான்னு விக்கிறாங்க.
மம்மி, உடைச்சோம் அப்படின்னா அதுக்குள்ள நார் இருக்கு.
நார் இருக்கு, தண்ணியில போட்டு ஊற வச்சு
இத நல்லா உடைக்கணும். இதோ
ஒருத்தி வீடியோ எடுக்கிறாளேன்ற ஒரு
உழவில சே எறும்பா இருக்குது.
பேக் எடுத்துன்னு வந்தீங்களா? எல்லாம் பண்ணீங்கல்ல, ஒரு கவர் ஒண்ணு எடுத்துன்னு வந்தா எடுத்து போட்டுன்னு போயினே இருக்கலாம்ல.
உள்ள என்னமோ சீடு, உள்ள சீடு.
இப்ப எல்லாம் பேண்ட்ல ஆளுக்கு ஒண்ணு அப்படியே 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 சொருவிக்கிட்டு வந்துருங்க, அப்படியே பத்து பத்துன்ட்டு.
இத பாருங்க.
சிஸ்டர் ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி
விடு விடுமா.
நானும் இப்படிதான் பிரிப்பேன்.
இத குளிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இதை உடச்சிடலாம்.
ஆமா, குளிக்கிறதுக்கு தான்.
கொட்டி மாவை தோலை பிரிக்கிறா.
நாங்க புடி தோலை பிரிக்கணும் தானே,
வீட்டுல போய் பிரிச்சுக்கலாம், இப்போதைக்கு எடுத்துட்டு வா.
பிக்க முடியல அதனால.
இந்தா ஏ இந்தா
ஏன் என்ன கொடுங்க, நான் பிக்கிறேன். நான் வேணா வீட்டுல போய் பிரிச்சுக்கலாம். நாங்க
இது உள்ள ஒரு பக்கெட் இருந்தா கூட எடுடி, இருக்கான்னு பாரு.
இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா கூறு போட்டு விப்பியா?
இது மம்மி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ
நேச்சரா கிடைக்குது.
பக்கெட்டு ஒரு கவர் எதனா இருந்தா எடு.
நம்ம வீட்டாண்ட அது யார் வாங்குவா பாரு.
இங்கே இருக்கான்னு பாரு, பக்கெட்டு
ஆன்லைன்ல சேல் பண்ணி விட்டுலாம்.
பக்கத்துலயே இருந்தா எடு, பரவாயில்ல. Hello, excuse me.
இதெல்லாம் பூச்சி புடுங்க, இந்த உன்ட்ட குத்தல்ல.
அது எடுக்க முடியல. நாங்க
ஆ ஓகே ஓகே, எடு எடு. இப்ப வச்சிடலாம்ல அப்புறமா.
ஓ my God,
ஆ எடுத்துக்கோ.
பாத்து பாத்து கேட்டை மட்டும் மூடுறாத, கஷ்டப்பட்டு திறந்தேன். ஆ இப்ப போடுங்க.
கீழ இருக்கிறதெல்லாம் போடு.
ஏ கொஞ்சம் இங்க உள்ள பூச்சிலாம் இருக்கு, பாத்து தட்ட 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 இது கடிச்சா வலிக்கும்.
ஏ விக்கி விக்கி,
ஓ my God,
கடகடன்னு எடு, கடகடன்னு எடு, கடிச்சா வலிக்கும் பயங்கரமா.
பூச்சி. ஏய் இந்த எறும்பு, இரு இரு இரு.
சகப்பு எறும்பு பயங்கரமா வலிக்கும்.
நீ ஏன் விக்கி இவ்வளவு இருக்கு, எதுக்கு விக்கி உள்ள போன?
நான் பார்க்கவே இல்லடி அதை.
மேல ஏறின பிறகுதான் பாத்தியா? கடிக்கலல?
கடிக்கல, ஒண்ணு புடுங்கிச்சு.
தட்னா சீஸ்லாம் வருது.
அம்மா முதுகுல எல்லாம் பாருமா,
ஆமா, தட்டினா சீடு வரும்,
இங்க பாருமா, பின்னாடி எல்லாம் பாரு.
குளிச்சா கலர் வரும். எப்படி?
கீழே எறும்பு இருக்கா, நல்லா பார்த்து.
ஏய் ஏய் இங்க பாரு, இதுக்கு நான் ஒரு விடுகதை சொல்லவா?
ஆ
விடுகதை கேட்கவா?
ஆ ஓகே ஓகே, விடுக்காத விடுக்காத. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, ஓகேவா?
ம்
சொல்லுப்பா. ஏ அது என்னடி?
ஏய் அது கியூட்டா இருக்கு பாக்க.
ஏ பாத்து பிரி.
இந்த செடி, இந்த செடி பேரு ஆமணக்கு. இதுக்கு ஒரு விடுகதை, ஓகேவா?
ஏய் ஏய் விக்கி, ஆமனுக்கு இலை இருந்தா எடு விக்கி.
இந்த செடி
அதை எடுத்து வீக்கத்துக்கு அரைச்சு போட்டோம்னா.
பச்சை பச்சையா இருக்கும், பாவக்காய் இல்ல, பக்கமெல்லாம் முள்ளு இருக்கும், பலாக்காயும் அல்ல, உருக்கினால் நெய் வடியும், நெய்யும் இல்ல,
ஆ
உள்ளே வெளுத்திருக்கும், உள்ளே வெளுத்திருக்கும், தேங்காயும் அல்ல. இது என்ன? இதன் பெயர்தான் ஆமணக்கு.
பா எல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா.
இத என்ன பண்ணுவாங்க? இத வச்சு என்ன பண்ணுவாங்க?
இது என்ன என்ன ஆமணக்கு என்ன சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது.
ஓ அதுதான் இதுல செய்றாங்களா?
இது காய வச்சு செக்குல ஆட்டுவாங்க, இதுதான் ஆமணக்கு.
காய வச்சு எடுத்து செக்குல போட்டு அரைப்பாங்க. அரைச்சா ஆமனுக்கு என்ன, அவ்வளவுதான்.
இரும்பா எங்க எங்க நான் எடுத்து பாக்குறேன்.
பப்பாளி பார்,
நீ ஹைட் எட்டாது.
இப்பதான் பா இப்பதான் பிஞ்சு விட்டுக்குதே.
அதுக்குள்ள நீ பப்பாளி காய அரைக்கிறதுக்கு நீ பிளான் பண்ணுவியா? அப்படியே ஏறிடுவியா?
மீன்லாம் இருக்கு.
சரி வா, சுண்டைக்காய் எடுக்கலாம்.
வாங்க. ஓகே, இப்போ வந்து சுண்டக்காய் அறுவடை. வாங்க.
இது போதுமா இந்த காய்?
இது என்னதுன்னு தெரியல.
மீ ஆமணக்கு எல்லாம் வேணுமா?
ஆமனுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
நீ தானே கேட்ட.
அது கண்டங்கத்திரி இலடி.
இது எல்லாத்துக்கும்
C C C C
Uma எனக்கு வாட்ஸ்அப்ல அமுச்சு விட்டது. அது கண்டங்கத்திரி இலைன்னு நினைக்கிறேன்.
எதுடி
கண்டங்கத்திரி இலை வந்து அரைச்சு பத்து போட்டா வீக்கம் கம்மியாகும்.
காசு வாங்க.
ம் ம்
ஏய் நிதிஷ குடுத்து கவர்.
ஏன்?
சி சுண்டக்காஸ். அம்மு சி சுண்டக்காஸ்லாம் இருக்கு.
ஆ
திட நல்லா ஆவஸ்தி காஸ்லாம் இருக்கு.
சுண்டக்காய் இருக்குது, குப்பை இருக்குது, எல்லாம் இருக்கு. ஏய் அது பிரி கீழே இருக்கு பாரு, விடாத,
நிறைய சுண்டைக்காய் பழுத்து போச்சு, பாரு காஞ்சி போயிடுச்சு.
எடு அத.
நாங்க எடுப்போம், நானும் ஆண்டியும் வந்து எடுத்து நான் கொஞ்சம் எடுத்துப்பேன், அவங்க கொஞ்சம் எடுத்துப்பாங்க.
ஆ
ஏ சுண்டக்காய் இங்க முடியாது மம்மி.
அப்படி இழுக்காத, இங்க கட் பண்ணல. ஒரு பிள்ளைக்கு இதை எடுக்கிறதுக்கு முடியலையா பாருங்களேன். வளர்ற பிள்ளை தானே.
எடுத்தாச்சு.
ஆ பாருங்க,
இத உடைச்சா உள்ள இருக்கும். சி ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா
நல்லா காஞ்ச பிறகுதான் எடுக்கணும். குளிக்கிற நாரு கிடைச்சிருச்சு பாரு.
இது முடிச்சுட்டே போ. சுண்டக்காய் ஹார்வெஸ்டிங்.
நம்ம அரிசி
இது வந்து சுண்டக்காய் ஹார்வெஸ்டிங் டுடே. நான் அப்போ ஏதாவது கவர் இருந்தா எடுத்துட்டு வரேன். இது எதுல போடுறது?
வாயில போட்டுக்கோ.
நிதிஷ கவர் இருக்கு.
வேணா வீடு வைக்குமா? முடியல.
இந்தாங்க நாரு.
ஹலோ நிதிஷா, கொஞ்சம் வரும்போது கவர் எடுத்துட்டு வாங்கப்பா.
கால் பண்ணிட்டேடி.
இல்ல
ஏய், அந்த ஆமனுக்கு நான் கொஞ்சம் பார்க்கணும், எடுத்துட்டாங்களே.
இந்தா சித்தப்பா தான் எடுக்கும் கவர் எத்தனை.
நிதிஷ் கிட்ட கவர் கொடுத்துட்டு வர சொ- கொடுத்து அனுப்ப சொல்லு.
சித்தப்பா நித்தி, கீழே கவர் எடுத்துடாதியா? ஏதாவது ஒரு கவர் எடுத்துடாடா, நல்ல கவரா.
ஃப்ரூட்ஸ் அங்க வீட்ல கவர் இல்ல, அந்த பழம்லாம் இருக்கும் பாரு, அதை கீழே கொட்டிட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
கவர் நிறைய கவர் கவரே நிறைய போட்டு வச்சிருக்கேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாடா. இந்த இடத்துல நிக்கிறதுக்கே கொஞ்சம்.
சொல்லியிருக்கேன், என்ன அசிங்கப்படுத்துறேன்.
இல்ல எனக்கு டவுட், உனக்கெல்லாம் ஆமனுக்கு தெரியுதா அப்படிங்கிறது டவுட்டா.